அண்ணன் எடப்பாடியார், துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி போக்குவரத்து கழகங்களில் 8 போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றக்கூடிய 1,36,000 தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்குவதற்காக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 206.52 கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றக்கூடிய சுமார் 1,36,000 தொழிலாளர்களுக்கு நாளை மறுதினம் அந்த 20% போனஸ் வழங்கப்படும். இதில் அதிகபட்சமாக ரூபாய் 16,800 வரை தொழிலாளர்களுக்கு அந்த போனஸாக கிடைக்கும். அதே போல் அவர்களுக்கு தீபாவளி முன்பணம் நாளை முதல் 8 போக்குவரத்து கழகங்களிலும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தீபாவளி சிறப்பு பேருந்து இயக்கத்திற்கு எங்களுடைய போக்குவரத்து கழகத்தினுடைய அதிகாரிகள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 21,586 பேருந்துகளை இந்த தீபாவளி சிறப்பு ரெகுலராக இயக்கக்கூடிய பேருந்துகளோடு சேர்த்து சிறப்பு பேருந்துகளும் சேர்த்து 21,586 பேருந்துகளை இயக்குவதற்கு எங்களுடைய போக்குவரத்து கழகம் தயார் நிலையில் இருக்கிறது.
சார், புதுசாக அந்த எக்ஸ்பிரஸ் வண்டி ஒன்று விட்டுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். புதுசாக.
குறைந்த தூரம் செல்லக்கூடிய 3x2 சீட்டு இருக்கக்கூடிய குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளை அன்றே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் துவக்கி வைத்திருக்கிறார். அது கூண்டு கட்டுகின்ற பணிகள் முடிந்தவுடன் அந்தந்த போக்குவரத்து கழகங்களிலே இயக்கப்பட இருக்கிறது. கரூரில் கூட நாளை காலை அந்த குறைந்த தூரம் செல்லக்கூடிய ஏசி பேருந்துகள், அதாவது எஸ்இடிசியில் விரைவு போக்குவரத்து கழகத்தில் மட்டுமே இருந்த அந்த குளிர்சாதன வண்டிகள் இப்பொழுது அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்திலிருந்து Karur, Salem to Coimbatore, Karur to Trichy, Karur to Kovai என்று குறைந்த தூரம் செல்லக்கூடிய பேருந்துகள். இருக்கை என்பது முதலில் அரசு விரைவு போக்குவரத்து கழகங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகளுக்கு 2 சீட்டு, இன்னொரு ஆப்போசிட் சைடில் 2 சீட்டு, 4 சீட்டுகள் மட்டும் இருக்கும். 2x2 என்று சொல்வார்கள். இப்பொழுது இயக்கப்படக்கூடிய பேருந்துகளில் 3x2 இருக்கும். குறைந்த தூரம் என்பதால் 3x2. இதனுடைய ரேட் என்பது ஒரு கிலோமீட்டருக்கு 1 ரூபாய் என்ற வகையில் குளிர்சாதன பேருந்துகளில் குறைந்த கட்டணத்தில் பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து 8 போக்குவரத்து கழகங்களிலும் இந்த குளிர்சாதன வசதியுடன் கூடிய பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. படிப்படியாக அந்தந்த பகுதிகளில் இந்த தீபாவளி சிறப்பு பேருந்து இயக்கத்தை முன்னிட்டு பேருந்துகள் அதிகம் தேவைப்பட இருக்கின்ற காரணங்களால் கூண்டு கட்டுகின்ற பணி முடிந்து பதிவு, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிந்தவுடன் அந்தந்த போக்குவரத்து கழகங்களில் அந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
மொத்தம் எத்தனை பேருந்து சார் குறைந்த தூரம் செல்லக்கூடிய?
150 பேருந்துகள் வரும் மொத்தம். இதுவரை இப்போ ட்ரையலில் போட்டு பார்த்தோம், 2 பேருந்துகள் போட்டோம். ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை டு சென்னை கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆக்குபென்சி ரேஷியோ என்பது கிட்டத்தட்ட 95% விட அதிகமாக இருக்கிறது. நேற்று கூட திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பேருந்துகள் நல்ல மக்கள் நன்றாக அதை அதிக பயணிகள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை எங்களுடைய போக்குவரத்து துறை மேலாண்மை அதிகாரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது பொதுமக்களிடத்திலே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் இயக்கப்பட புதிதாக வாங்கக்கூடிய 2000 பேருந்துகளில் இன்னும் அதிக பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதேபோல சென்னை மாநகரத்தில் 50 புதிய பேருந்துகள், குளிர்சாதன பேருந்துகளை இயக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அது மிக விரைவில் அந்த பேருந்துகளும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது.
ஆம்னி பேருந்து அதிக கட்டணம் வசூல் பண்ணால் அதை நடவடிக்கை.
உங்களுக்கு தெரியுமே, வருஷம் வருஷம் பேருந்துகளுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறோம். நாளைக்கு கொடுத்துருவோம் அதை நம்பரை. டோல் ஃப்ரீ நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதிக கட்டணம் வசூல் பண்ணால் அவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் கண்டிப்பாக.
போன வருஷம் அட்வான்ஸ் சேலரி வந்து 5000, இந்த வருஷம் 10,000.
எது?
Advance salary.
Deepavali முன்பணம், தீபாவளி முன்பணம்.
ஆமாம் ஆமாம், நம் தீபாவளி முன்பணம் அது அங்கே எல்லாத்துக்கும் ரெடி. நாளையிலேருந்து தீபாவளி முன்பணம் கொடுத்துருவோம். நாளை மறுநாள் ஜியோ ஆகணும். இன்றைக்கி ஜியோ ஆயிரம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஜியோ ஆனோடனே பேங்கில் டிரான்சாக்ஷன் முடிஞ்சோடனே நாளை மறுநாள் அந்த 20% போனஸ் என்பது அனைத்து தொழில் கிட்டத்தட்ட 1,36,619 தொழிலாளர்களுக்கு நாளை மறுநாள் அந்த போனஸ் தொகை வழங்கப்படும்.
அந்த சென்னையில் 50 பஸ்ஸு சொன்னீங்களா சார், அது ஏசி எப்படி சார்?
எஸ், ரெட் பஸ் இப்போ வந்துருக்க ரெட் இருக்குல்ல, ரெட் கலரில் போகிற வண்டியில் 50 வண்டிகள். ஏன்னா முதல்ல வோல்வோ ஓட்டினாங்க. வோல்வோ ஓட்டும் பொழுது அதெல்லாம் காலாவதி ஆயிடுச்சு, இப்போ டைம் முடிஞ்சிருச்சு, பீரியட் முடிஞ்சிருச்சு. அதனுடைய இயக்க செலவு என்பது மிக அதிகம். அது இம்போர்ட்டட் வண்டி. அது வந்து ரொம்ப கிலோமீட்டர் ரொம்ப குறைவு, 2.5 கிலோமீட்டர் தான் கிடச்சிது. அது அப்படியே வண்டி படிப்படியாக ஏஜ் ஆனதுனால வண்டி எடுத்துட்டோம். அதனால் சென்னை மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய அந்த குளிர்சாதன பேருந்துகள் முதல் கட்டமாக சாதாரண பேருந்துகள் இயக்கக்கூடிய பேருந்துகளில் அதிக குதிரை திறன் கொண்ட பேருந்துகளை வாங்கி அதில் ஏசி வண்டி போடுறோம். 50 வண்டி முதல் சோதனை ஓட்டமாக முதலில் இயக்கப்பட இருக்கிறது.
சார், முன்பணம் எவ்வளோ சார்? முன்பணமா?
தீபாவளி முன்பணம்.
தீபாவளி.
10,000 அதான் சொன்னார்.
10,000மா?
10,000.
10,000 முன்பணம் 10,000 ரூபா.
சொல்லுங்கள் சார்.
ஓகே.